ஹலோ காய்ஸ், இன்னைக்கான வீடியோவில் விலங்கு பயபுலைக பண்ணுன ரொம்பவே காமெடித்தனமான விஷயங்களை தான் இன்னைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை எந்த இடத்துல ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீட்டில் வளர்க்குற பூனையை பண்ணுற அட்டூழியத்தை மட்டும் பாருங்களேன். ஆனால் ஒன்றுங்க, பூனை எங்கேருந்து ஜம்ப் பண்ணாலும் தப்பிச்சு ஓடி போயிடுது. இந்த ஒரு நாய்க்குட்டி தண்ணிக்குள்ள விழுந்துருது. அதை பார்த்த ஒருத்தர் தண்ணிக்குள்ள குதிச்சு எப்படியோ காப்பாத்தி மேலே தூக்கி விட்டா பையன் என்ன ரியாக்ஷன் கொடுத்துட்டு போறாருன்னு பாருங்க. ஒரு கண்ணுக்குட்டி ரொம்ப நேரமா உள்ள இருந்து பொறுமை இழந்து எப்படி போய் முட்டின முட்டுல டோரே திறந்துருச்சுன்னு பாருங்களேன். நம்ம சும்மா இருந்தாலும் இந்த நாய் பயபுள்ளைய சும்மாவே இருக்க மாட்டானுங்க. என்ன பண்ணியிருந்தாங்கன்னு பாருங்களேன். என்னடா ரொம்ப நேரமா அடைச்சு வச்சு ரிலீஸ் பண்ண மாதிரி இவ்வளவு வேகமா ஓடுறானுங்க. இந்த ஒரு அக்கா நிம்மதியா உட்காந்து லேப்டாப்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா சும்மா விடுவானா நம்ம பையன்? என்ன பண்ணியிருந்தான்னு பாருங்களேன். குழந்தைங்க தள்ளி விட்டுறக்கூடாதுன்னு டிவியை ஹைட்ல தூக்கி மாட்டினா வீட்டில் வளர்க்குற பொடி விலங்குக எப்படி துள்ளி குதிச்சு அந்த ஒரு டிவியை எப்படி பிடிச்சி தொங்குதுன்னு பாருங்க. டேய், அவனும் ஒரு நாய்க்குட்டி தான்டா, ஏன்டா அவனை பார்த்து இப்படி பயந்து ஓடுற? இந்த பூனைக்கு இந்த ஒரு ஆள் ட்ரைன் பண்ணலான்னு நினைச்சிருப்பாரு போல. ஆனா ஒரு கட்டத்துல பூனை மேல சாய வரவும் பூனை என்ன பண்றதுன்னு தெரியாம எப்படி ஷாக் ஆகி நிக்குதுன்னு பாருங்களேன். பையனுக்கு டம்ளர்ல எல்லாம் தண்ணி குடிச்சு பழக்கம் இல்லை போலயே, என்ன இந்த சுத்து சுத்தி வரான்? என்னடா ஒரு சின்ன குச்சி விழுந்ததுக்கே இப்படி பயப்படுறியாடா, என்ன இந்த துள்ளு துள்ளுறான்? டே டே டே, அவன் நாய்க்குட்டிடா, ஏன்டா அவன் கூட போய் சண்டைக்கு போற? இந்த ஒரு பூனைக்குட்டி எப்படியோ மரத்துக்கு மேல ஏறிடுச்சு. ஆனா கீழே திரும்பி வரும்போது பூனைக்குட்டியோட ஓனர் வீடியோ எடுத்துட்டு இருந்தாப்ல. பையன் வீடியோ எடுக்கிறாங்கன்னு தெரிஞ்சு ஆர்வ கோளாறுல எப்படி குதிச்சுட்டான்னு பாருங்களேன்.
சார், இவனை நம்பி ரோட்ல யாரையுமே விட முடியல. யாரை பார்த்தாலும் எப்படிதான் வலிக்கிறான். பையன் கண்ணாடியில தன்னோட முகத்தை பார்த்துட்டு எப்படி ஷாக் ஆகி நிக்கிறான்னு பாருங்க. சரி, நம்ம இந்த வீடியோவை இங்கேயே ஸ்டாப் பண்ணிக்கலாம். இதே மாதிரியான இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க. பாய் பாய்.